கொள்கை வட்டி வீதத்தை 7.75 வீதமாக மாற்றமின்றி பேணுவதற்கு இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது. நாணய கொள்கை சபையில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பிலும் ஊடகவியலாளர்கள் மத்திய வங்கி ஆளுநரிடம் கேள்வி எழுப்பினர்.
வாகன இறக்குமதியை மட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் மற்றும் மத்திய வங்கி கவனம் செலுத்தி வருவதாக கடந்த சில நாட்களாக பேசப்பட்டு வருகின்றது. இதன் உண்மைத்தன்மை என்ன?
මහ බැංකුවෙන් කිසිම අවධානයක්
வாகன இறக்குமதியை மட்டுப்படுத்துவதற்கு எந்தவொரு தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை. திறக்கப்பட்ட வாகன இறக்குமதி சந்தை அவ்வாறே பேணப்படும்.
රජයත් එහෙම අදහසක් නෑ අවධානයක්. එහෙම මං හිතන්නේ නැවත නැමුත් කරන්න ඒ ප්‍රකාශයක් කරලා එහෙම වෙනසක් කරන්නේ නැහැ කියලා.
அரசாங்கத்தில் அவ்வாறான எந்த நிலைப்பாடும் இல்லை.
මේක රෙස්ට්‍රික්ෂන් වෙනවා කියලා බලාපොරොත්තු වෙන්න බෑ.
அவ்வாறான மாற்றங்களை ஏற்படுத்துவதில்லை என அமைச்சர் கூறுந்தார் என நினைக்கின்றேன்.
නමුත් මේක ඇවිල්ලා මැක්‍රෝ ප්‍රුඩෙන්ෂල් මහ බැංකුව පැත්තෙන් මුදල් පද්ධතියේ ස්ථායීතාවය සහ අර ණය ගන්න පුද්ගලයාගේ සහ ණය ගෙවීමේ හැකියාව අනුව ඒ රිස්ක් එක අවදානම තමයි කියලා එක්ස්චේන්ජ් ආකාරයට වඩාත් ගැලපෙන ක්‍රමයකට හැදුවේ.
இது ரிசிஷன் ஆகும் என எதிர்பார்க்கவில்லை. எனினும் இது மேக்ரோ ப்ரமோஷனல் மத்திய வங்கியின் தரப்பிலும் நிதி கட்டமைப்பின் ஸ்திரத்தன்மை மற்றும் கடனை திருப்பி செலுத்தும் கடன் பெறுவோரின் இயலுமையை பொறுத்தே அவதானம் செலுத்த வேண்டும்.
මේ ගැළපීමක් තමයි මේ කරලා තියෙන මේ අවස්ථාවේ.